ஓகே, சொல்லுங்கள், எதுக்காக வந்தீங்க? கலெக்டரேட் வந்திருக்கீங்க, என்ன கான்செப்ட், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தேவாலா, அதாவது பொன்னூர் அரசு தோட்டக்கலை பண்ணையில் வந்து ஒரு நூறு ஏக்கரில் ஒரு பெரிய பூங்கா எழுபது கோடிக்கு மேலே செலவு பண்ணி உருவாக்குறதுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்ட இடம் வந்து காடு அப்படின்ற வகையில் வர்றதுனால இந்த திட்டத்தை அங்கே செயல்படுத்தாமல் நிறுத்தி வைக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால நாடுகாணி, கீழ்நாடுகாணி, தேவாலா, பொன்னூர், அட்டி போன்ற பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இந்த மாதிரி அந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற அதே இடத்துல செயல்படுத்தணும், அதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் பொருளாதார மேம்பாட்டுக்கும் வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நான்கு ஊரை சேர்ந்த மக்கள்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து மனு மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தாங்க. சட்டமன்ற உறுப்பினர் முறையில் எனக்கும் ஒரு மனு கொடுத்துருந்தாங்க, என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால அவங்க கூட வந்து ஆட்சியரை பார்த்து சந்திச்சு கோரிக்கை மனு.
இப்போ இப்போ ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆட்சியர் வந்து ஆல்டர்னேட்டிவா நாங்க முயற்சி பண்றோம், கண்டிப்பா திட்டத்தை.
இல்லை, அவங்க ஒரு ஒரு பக்கம் கேன்சல் பண்ணால் அடுத்த பக்கம் ஒரு இடத்த உருவாக்கின பிறகு தானே.
அதான் அவங்க வேற எங்க அது அதை பத்தி எங்க பண்ண போறோன்றலாம் சொல்லல. நாங்க கொடுத்த மனுவை ஏத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கு கோரிக்கை அனுப்பு.
இல்லை, அதே அதே போல் கூடலூரில் வந்து தோட்டம் இதுக்கு போகிற ஊட்டி மைசூர் ரோடு சாலையில் இருக்குல்ல, அப்போ அதில் வந்து ஒரு அறுபது எழுபது ஏக்கரா வந்து கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போகிறது. அந்த மாதிரி நல்ல மெயின் ரோட்டில் வந்து அந்த கான்செப்ட் வந்தால் கூடலூர் நல்லாவே டெவலப்மெண்ட் ஆகுமே, ஏன் அதை சாய்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
மொத்தத்துல அந்த இடம் வந்து அறிவிச்ச மாதிரி அந்த இடத்துல வரணுன்றதுதான் அந்த மக்களுடைய அந்த ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு எங்களுக்கு அறிவிச்ச திட்டத்தை எங்க இடத்துல கொண்டு வாங்கன்றாங்க.
சரி, அப்படி ஒன்று மாற்று இடம் ஏற்பட்டால் மைசூர் ரோட்டில் உள்ள நல்ல ஒரு பிளேஸு, நல்ல ரோடு ஓரம், ரோடுக்கு மேலே நல்ல ஒரு முப்பது நாற்பது ஏக்கரா உள்ள இடத்துல வந்து செஞ்சால் கூடலூர் டெவலப்மெண்ட் ஆகும், அந்த ஏரியா சுற்றளவு எல்லாமே ஏற்படும். அதே போல் நம்ம ஓவேலி பகுதியில் வந்து அந்த பாரோடு அந்த ஏரியாவிலையும் நல்லா ச சந்திரமலா கோயில் எல்லாமே இருக்குது. அந்த ஏரியாவிலையும் நீங்கள் வந்து அந்த டூரிசமாக ஏற்பாடு பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தேவர் சோலை பகுதியில் வந்து தேவர் சோலை பகுதியிலையும் நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களும் சாய்ஸ் பண்ணலாமே. சரி, அதுக்கான எங்களுடைய ரெக்வஸ்ட் எஸ்எல்எம் மீடியா சார்பாக உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.